ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் சிறுவாபுரி 10வது வாரம் தான் தொடர்ந்து வந்திருக்கேன் வெற்றிகரமாக. இதுக்கு யார் முதல்ல முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முருகனோட அருள் மட்டும்தான். அவரோட அருள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தொடர்ந்து யாராலுமே வரவும் முடியாது. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஒரு சில காரணங்களால் கோவிலுக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி என்னை எதுலையுமே தள்ளி வைக்காமல் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அது முருகனோட அருள் மட்டும்தான். நான் இந்த கோவிலுக்கு தொடர்ந்து வர்றதுனால ஒரு சில கோவில் பற்றி நான் சொல்கிறேன். நான் இந்த சாமியை பார்க்குறதுக்கு வந்து 3 விதமாக விடுறாங்க. ஒன்று வந்து 100 ரூபாய் டிக்கெட்டு, இன்னொன்று வந்து 50 ரூபாய் டிக்கெட்டு, இன்னொன்று வந்து ஃப்ரீ டிக்கெட்டு. 100 ரூபாது வந்து சாமி கிட்ட போய் போய் பார்க்கலாம். 50 ரூபாது வந்து கொஞ்சம் தள்ளி வெளியே நின்று காட்டுவாங்க. ஃப்ரீ டிக்கெட் வந்து அதையும் கொஞ்சம் தாண்டி. ஆனால் எப்படி பார்த்தாலுமே நம்மளுக்கு முருகர் வந்து முழுசாக அப்படியே அழகாக தெரிவார். அதனால் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி போய் பார்க்கலாம். இதில் வந்து சிவன் இருக்கார். சிவனுக்கு நேராக நந்தி பகவானும் இருக்கார். முருகருக்கு நேராக மயில் இருக்கார். நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலுமே கொடி மரத்தையும் கோபுரத்தையும் வணங்கிட்டு வாங்க. நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன் நான், கொடி மரத்தை ஏன் வணங்கணும் அப்படின்ட்டு. கோபுரத்தை பார்த்தா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது ரெண்டுத்தையும் நீங்கள் மறக்காமல் வணங்கிட்டு வாங்க. அப்படியே வெளியே சைடில் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நவ கிரகங்களும் இருக்குது. அதையும் நம்ம ஒரு தடவை சுற்றிட்டு வந்துடுங்க. பின்னாடி வந்து ஒரு மாமரம் இருக்குது, அங்கே முனீஸ்வரனும் இருக்கார். அந்த சைடு தள்ளி கொஞ்சம் போய் பார்த்தீங்கன்னா மூலவரும் இருக்கார். நீங்கள் அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். கடவுள் வந்து உங்களுக்கு சோதனை கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் முதல்ல கவலைப்படாதீங்க. ஒன்று வந்து அவர் கொடுக்குற சோதனை நம்ம தாங்குறோமா இல்லையா, இல்லை விட்டுட்டு ஓடுறோமா அப்படின்றத நம்மளை சோதித்து பார்ப்பாரு. ரெண்டாவது, இந்த சோதனையில் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்றத நம்மளுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த சோதனையும் கொடுக்குறாங்க. நல்லவங்க வந்து நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க, கெட்டவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் இந்த சோதனையை நம்மளுக்கு கொடுக்குறாரு. இந்த கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரம் வந்தோம்னா கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுப்பாரு அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. நிறைய பேருக்கு அது நடந்தும் இருக்குது. அப்படி கோவில் சைடில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரமும் அரச மரமும் இருக்குது. இது ரெண்டுமே ஒன்றா தான் வளர்ந்துருக்கும். அங்கே தான் வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னா மஞ்சள் கயிறு வாங்கி அங்கே கட்டுறாங்க. குழந்தை இல்லை அப்படின்னா தொட்டிலும் வாங்கி அங்கே தான் கட்டுறாங்க. அந்த வீடியோ வந்து இப்போ என்கிட்ட இல்லை. நான் இன்னொரு டைம் போகும்போது நான் நிஜமாக அதை காட்டுறேன். அது பக்கத்துலேயே விளக்கு போடுறதுக்கான ஒரு இடமும் இருக்குது. அங்கே தான் விளக்கு போடணும். அங்கே நம்ம விளக்கு ஏற்றுறதுனால நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். விளக்கு போடும்போது நம்மளோட வேண்டுதல் ஒன்று இருக்குது. அது வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதை போய் பாருங்கள். அந்த மாதிரி சொல்லி நம்ம விளக்கேற்றுனோம்னா நம்மளோட எல்லா கர்மாவும் நம்மளுக்கு விலகி போகும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. அவர்கிட்ட கொடுக்குற விபூதி பிரசாதம் வந்து நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு எதனா உடம்புல எதனா ஒரு சின்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையாக ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு அதில் விபூதி போட்டு தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. அதுக்கான வழியும் நம்மளுக்கு காட்டி கொடுப்பாங்க. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முருகனோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.